அனைத்து ஆடியோ டெக்னீஷியனும் வணக்கம். நான் உங்கள் Vasanth போர்டு சரவணன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிசி டு ஏசி க inverter போர்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன், அடுத்து ஒரு ஏசி inverter போடுறேன்ட்டு. இது இதுதான் அந்த ஏசி inverter. இது இதில் ஒரு ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், அதனால தான் இதை இப்போ நான் வீடியோவே எடுத்தேன். என்ன அப்படின்னா, இந்த போல்ட்டு நட்டு இருக்குது பாருங்கள். இந்த போல்ட்டு நட்டுக்கு நம்ம வந்து கம் கம்பல்சரி வந்து அணை பாண்டு இல்லை ஃபைவ் பாண்டு விடணும். இந்த ஃபெவிக்விக் எதுவும் விட்றாதீங்க, அப்புறம் கழட்ட முடியாது அது நெஞ்சுன்னா பாருங்கள். அதே மாதிரி இந்த இந்த நட்டுக்கும் வந்து இங்கேயும் விடணும். அதே மாதிரி இந்த எல்இடிக்கு ரெண்டு சிலிவி போடணும். இந்த ரெண்டு சிலிவி என்கிட்ட வந்து சீல்டு வேறு, அதனால் அந்த ரெண்டு சிலிவி போட்டிருக்கேன். காரணம் என்னென்னா, எல்இடி இந்த முன்பக்கம் இதை நம்ம இப்படி அழுத்தினோம்னா அப்படி உள்ளே போய் விழுந்துடும். உள்ளே விழுந்துருச்சுன்னா எங்கேயும் ஷார்ட் ஆகி போயிடும். அதுக்காக தான் இது நெஞ்சு போய் மோதி, அதாவது ஒன் கே ரெசிடென்ஸ் வழியாக தான் வருது, எப்படி ஷார்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு பக்கம் கிரவுண்டு தான் இருக்குது, அதனால் ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணுறோன்ட்டு இந்த inverter கேபினட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே வந்து ரெண்டு நாலு புஷ்ஷு போட்டு வச்சுருவாங்க. பாருங்கள், நான் புஷ்ஷே போடல, இருங்க காட்டுறேனுங்க. பாருங்கள், நான் புஷ்ஷே போடல. காரணம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த போல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பக்கம் கிராஸாக வாசர் போட்டிருப்பேன். அதே வந்து உள் பக்கம் இங்கே இங்கே வந்து கிராஸ் கிராஸாக வாசர் நம்ம போட்டு வச்சுருப்போம். இந்த இந்த மாதிரி காரணம் எதனால் அப்படின்னா, இது வந்து இருபது கே இருபது கேஜிலேருந்து சாரி இருபத்தி ரெண்டு கேஜிலேருந்து இது வந்து இருபத்தி நாலு கேஜுக்குள்ளார இந்த தகடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கேபினட் வாங்கும்போது இந்த கார்னரில் ஒரு சின்ன பீஸ் ஒன்று வெல்டு அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நாலு பக்கமும் நாலு கார்னரில். ஏன் அப்படின்னா இதை இப்படி முன்னாடி பின்னாடி போகாமல் இருக்கும். இந்த கேபினட் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. இது என்கிட்ட இருந்த கேபினட்டு, அதெல்லாம் இது டிரான்ஸ்ஃபார்மர் சின்னது தான், அதனால் அப்படியே நான் இதை ஃபிட்டிங் பண்ணியிருக்கிறேன். பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம போட்டு செய்யும்போது நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம கோட்டை விட்றதுனால தான் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வந்துடும். இந்த சிலிவி போட வேண்டியது, இந்த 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 போர்டுக்கு இந்த இடத்துல பே இந்த நட்டுக்கு பேஸ்ட்டு வைக்கணும், இந்த நாலு போல்ட்டுக்கும் வந்து பேஸ்ட்டு வைக்கணும், நட்டுக்கும் போல்ட்டுக்கும் அந்த இந்த இடத்துல வந்து பேஸ்ட்டு ஊற்றி விடணும். இல்லை அப்படின்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரு ரன்னிங்கில் வந்து ஜோல்டிங்கில் வண்டி ஜோல்டிங்கில் வந்து கழண்டுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி இந்த இடத்துல வரும். இது வந்து டுவெல் வோல்ட்டு பேட்ரி லைன் கொடுக்குறது. இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு. இந்த இடத்துல வந்து two thirty volt A A C out வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டிவிக்கும் ஒரு ஒரு எல்இடி டிவிக்கும் அப்புறம் வந்து ஒரு எட்டு சார்ஜர் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சார்ஜருக்கு கன்வெர்ட்டர் கூட இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து அப்படியே வந்து ஒரு லைனை வந்து க எல்லா இதுக்கும் அப்படியே சீரீஸ் சாரி பேரலாக அப்படியே போட்டுகிட்டே போகலாம், அடுத்து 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 போட்டுகிட்டே போகலாம். அதனால தான் இந்த இந்த மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. அதனால தான் இது ரெடி பண்ணியிருக்கிறேன். எதுக்கு இந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, நான் இங்கே தோல்வியானதும் நான் வெற்றி கண்டதும் தான் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி சின்ன ஒரு டீட்டெயிலை நம்ம மிஸ் பண்ணும்போது வேறவங்க வந்து இதை செஞ்சு அவங்க பேர் எடுத்துருவாங்க. ஏ நான் என்கிட்ட செஞ்சதை பார்த்தீங்களா, எத்தனை வருஷமாக ஓடிட்டு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ என்னதெல்லாம் வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்லாம் சென்னையில் நிறையா வண்டிகள் இன்றைக்கும் ஓடிட்டு இருக்குது. முந்தா நாள் கூட ஒரு ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, ஒரு இன்வெர்ட்ரு செட்டு எதுவுமே கம்ப்ளைண்ட் ஆகலை, பன்னெண்டு வருஷம் ஆகுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம விட்டுறது. உங்களுக்கு புரியும் வகையில் நிறையா பேர் சினிமா ரசிகர்களாக இருப்பீங்க, உங்களுக்கு புரியும் வகையில் சொல்லணுன்னா, இப்போ இந்த லோகேஷ் கனகராஜ் படமாக இருக்கட்டும், கமலஹாசன் படமாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டீட்டெயில் இருக்கும். அது பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்கலாம், ஒரு டைலாக்கில் இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில் தான் ஒரு ஒரு படத்தையே வெற்றி வெற்றியடை செய்யணும் போது நம்ம எலக்ட்ரானிக்ஸ் வேலை செய்கிறோம். நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை கோட்டை விட்டுட்டோம்னா இது வந்து அடுத்த இன்னொரு டெக்னீஷியன்கிட்ட போயிடும். அந்த டெக்னீஷியன் வந்து நம்ம என்ன கோட்டை விட்டுருக்கிறோமோ, இந்த இந்த விஷயத்தில் என்னென்ன நம்ம மிஸ் பண்ணியிருக்கிறோமோ அதெல்லாம் அவர் செஞ்சிட்டாருன்னா அவருக்கு அந்த பேர் போயிடும். இது எல்லா டெக்னீஷியனும் புரிஞ்சுக்கிட்டு வேலை கற்றுக்கிறவங்களுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான். வேலை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு சொல்ல, கற்றுக்கிட்டு இப்போ புதுசாக வந்து நான் பஸ்ஸு இன்வெர்ட்ரு வேலை செய்கிறேன், வண்டி வேலை செய்கிறேன்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், எந்த மனோ ஆடியோ அப்படின்னு கேட்டிருந்தார். நம்ம ராஜபாளையத்தை சேர்ந்த மனோ ஆடியோ அவர்கள் தான். அவர் இன்றைக்கி நம்ம கூட இல்லை. என்ன இருந்தாலும் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து போர்டு வசந்த போர்டு வந்துட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் அவர் வந்து என்னோடய வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு தான் அவர் ஒரு போர்டு வாங்கிட்டு போய் தான் வீடியோ வீடியோ போட ஆரம்பிக்கும். நானும் அடுத்தடுத்து அப்டேட்டு கொடுக்கவும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம எல்லா விஷயம் கற்றுக்கிட்டோம்னு சொல்ல இங்கே வரல. என்ன அப்படின்னா அடுத்தடுத்து நம்மளும் செய்கிறோம். அவரும் ஒரு வீடியோ போட்டு இன்றைக்கி உங்கள்கிட்ட வசந்த போர்டை கொண்டு வந்து சேர்த்த பெருமை முக்கியமாக அவருக்கு தான் போய் சேரும். அவர் இன்றைக்கி நம்ம கூட இல்லை, அவரோட ஆன்மா சாந்தி அடையட்டும். அதே மாதிரி நான் அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி அடுத்த ஒரு ஆடியோ டெஸ்ட்டு ஒன்று இன்றைக்கி டைம் இருந்தால் போடுறேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பாக ஒரு ஆடியோ டெஸ்ட்டு ஒரு போர்டு ஒன்று வரப்போகுது மார்க்கெட்டுக்கு. அந்த போர்டு சஸ்பென்ஸாக வைக்கிறேன். அந்த போர்டு வந்து ஆடியோ டெஸ்ட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vasanth Audio சரவணன். நன்றி நண்பர்களே, அடுத்து சந்திப்போம்.